அடுத்தது நம்ம தலைவர். தலைவர் என்பதா, தத்துவ மேதை என்பதா, நடிகர் என்பதா, நாடகவேந்தர் என்பதா, சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பதா, மனிதர் என்பதா, மாணிக்கம் என்பதா, மாநிலத்து அமைச்சர் என்பதா, அன்னை என்பதா, அருமொழி காவலர் என்பதா, அத்தனை பேரையும் தனித்தனி அழைப்பதற்கு நேரமற்று அங்கத்து உணர்வாலே நம் அண்ணாவானார். இப்படி நம்ம தலைவரை பற்றி பேசணும்னா பல மணி நேரம் பல நாள் பேசிட்டே போகலாம். அவ்வளோ பண்ணியிருக்காரு நம்ம நாட்டுக்காக. இவ்வளோ நாள் நம்ம பேசினோம் பற்றியா, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதினு இது எல்லாமே எழுத்து உருவில் இருந்தாலும் கூட அதை சட்டமாக மாற்றுறதுக்கு நம்ம தலைவன் போட்ட விதை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ராபின்சன் பூங்காவில் போட்டது திராவிட முன்னேற்ற கழகம்னு நம்மளுடைய கட்சியை உருவாக்கி இன்னைக்கு நமக்கு தேவையான சமூக நீதிகள் எல்லாமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக இந்தியாவில் இருக்குன்னு கேட்டால் தலைவன் போட்ட விதை. அடுத்தது நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் பெரியாரை பற்றி எழுதும்போது ஒரு கவிதை எழுதியிருப்பார். பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும், இவரோ படுகிழமாய் போன பின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரி மலையாய் சுடு தயலாய் இயற்கை கூத்தாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொலியாய் இறைவனுக்கு மறுப்பு சொன்ன ஈன்சங்கள் வாட்டேராய் என் தந்தை பெரியாரும் வாய்ந்திட்டார். அவர் பாதம் படாத பட்டி தொட்டி உண்டோ, அவர் பேர் கேட்க காகம் ஓடுகிற காத்திகரும் தமிழ் வேதம் கேட்டு கிருகிருப்பில் மழங்கி போவார். அறிவு மழை பொழியும் எழில் வழியும் இருள் கழியும் தெளிவுமிகு உரைகள் பல மிளிரும் ஆணவங்கள் அழியும் அடிமை முறை ஒழியும் அடிமை முறை ஒழியும். இந்த மாதிரி நம்ம கலைஞர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். இந்த மாதிரி அண்ணா, பெரியார், அம்பேத்கர் இவங்க என்னெல்லாம் பேசினாங்களோ அதையும் கலைஞர் பேசினார். இவங்க பேசுனது மட்டும் இல்லாமல் இவங்க பேசியதை சட்ட வடிவமாக மாற்றினார். அதுக்கு எது உறுதுணையாக இருந்ததுன்னா அறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சி தான் இந்த கட்சி தான் இன்னை வரையிலும் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வருது. அண்ணா ஆரம்பித்த